இருக்கிற டூ கே கிட்ஸ்ல இருந்து divinesh முற்றிலுமா வேறுபட்டவங்க. அதாவது அவங்க பெரும்பாலும் பழைய பாடல்களை தான் விரும்பி கேட்பாங்களாம். அந்த வகையில divinesh ரீசெண்டா ஒரு பேட்டியில கலந்துகிட்டு பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல் முதல்ல எனக்கு saregamapa நிகழ்ச்சியை கத்துக் கொடுத்ததே தாத்தா தான். எனக்கு தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நல்ல பாடல்களை பாடி மேலே வரணும் அப்படின்னு தாத்தா சொல்லுவாரு. அதே மாதிரி அவரும் எனக்கு நிறைய பாடல்கள் கத்துக் கொடுத்தாரு. தாத்தா வீட்டுல பாடுற பாடல்களை கேட்டு நான் பழகி அந்த பாடல்களை என்னோட அப்பா அம்மாட்ட பாடி காமிச்சேன். அப்போ நான் பாடுறத பார்த்து அம்மா தான் saregamapa நிகழ்ச்சியில இவனை கலந்துக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அம்மா தான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே பார்த்தாங்க. saregamapa நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பாராட்டினாங்க. நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ்ல நான் தான் வெற்றியாளர் அப்படின்னு சொன்னப்ப கூட நான் நம்பவே இல்லை. முதல்ல நானும் hemitra அக்கா தான் வின்னர் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் தான் வின்னர் அப்படின்னு தெரிஞ்சது.